அனைவருக்கும் என் இனிய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். தன்னை போல் நம்மை மாற்றுவதற்காக இயேசு எல்லையற்ற அன்பினால் நம்மை போல் மனிதரானார் என்று புனித இரேனியேல் அவர்கள் இந்த திருவருகை காலத்தை பற்றி குறிப்பிடுகிறார். சிலர் எதையாவது சாதிக்க வேண்டும் என்று பேசுவார்கள், சிலர் யாரையாவது பாதிக்க வேண்டும் என்று பேசுவார்கள், சிலர் எதையாவது ஆக்க வேண்டும் என்று பேசுவார்கள், சிலர் யாரையாவது தாக்க வேண்டும் என்று பேசுவார்கள். ஆனால் இயேசு தன்னுடைய வாழ்க்கையில் யாரையும் தாக்கவோ அல்லது பாதிக்கச் செய்யவோ இருந்ததாக இல்லை, பேசியதாக இல்லை. ஆனால் இயேசு தன்னுடைய வாழ்க்கையில் அனைவரையும் ஆக்க வேண்டுமென்று, உருவாக்க வேண்டுமென்று, சாதிக்க வேண்டுமென்று தான் விரும்பினார். அதுபோல நம்முடைய வாழ்க்கையிலும் சாதிக்கவும் பிறரை உருவாக்கவும் இருப்பதுதான் உண்மையான திருவருகை காலம். இந்த திருவருகை காலத்தில் நாம் இயேசுவின் பிறப்பு பெருவிழாவை கொண்டாட தயார் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது பிறருடைய மனதினையும் எண்ணத்தையும் பாதிக்கக்கூடிய அளவில், பிறரை அழிக்கக்கூடிய அளவில் எதையும் பேசாது, பிறரும் சாதிக்க வேண்டும், பிறரையும் உருவாக்க வேண்டும் என்ற வார்த்தைகள், நல் வார்த்தைகள் அவர்களுக்கு வழங்குகின்ற பொழுது அதுதான் உண்மையான திருவருகை காலம், அதுதான் சிறந்த விதமான வாழ்க்கை என்பதனையும் உணர்ந்து இந்த திருவருகை காலத்தில் யாரையும் என்னுடைய வார்த்தைகள் பாதிக்காது, யாரையும் என்னுடைய வார்த்தைகள் பிறருக்கு தீங்கு இழைக்காது, யாரையும் என்னுடைய வார்த்தைகள் இழிவை உண்டாக்காது என்ற எண்ணத்தில் வாழ்வோம், வளருவோம். இன்றைய நாள் இனிதாக அமையட்டும்.